அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ரிஸ்கே இல்லை, மிடில் கிளாஸ் மக்களுக்கு அதிக லாபத்தை அள்ளித்தரும் ஐந்து சிறு சேமிப்பு திட்டங்களை பற்றி பார்ப்போம். இந்த காலத்தில் நாம் பணத்தை சரியான முறையில் சேமித்தால் மட்டுமே ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். இதனால் நாம் எதில் முதலீடு செய்ய வேண்டும் என்பதனை கவனமாக தேர்வு செய்ய வேண்டும். அப்படி மிடில் கிளாஸ் மக்களுக்கு நல்ல லாபம் தரும் ஐந்து முக்கியமான சேமிப்பு திட்டங்களை குறித்து நாம் இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்ப்போம். பணத்தை சேமிக்கும் பலரும் வங்கியில்தான் பணத்தை சேமிப்பார்கள். ஆனால் வங்கியில் மிகவும் குறைவான வட்டியே கிடைக்கும். விலைவாசி உயர்வுடன் ஒப்பிடும்போது பெரிய லாபம் கிடைக்காது. ஆனால் வங்கியில் கிடைக்கும் வட்டியை விட அதிக வட்டியை அள்ளித்தரும் சிறு சேமிப்பு திட்டங்கள் நிறையா உள்ளது. அவை குறித்து நாம் பார்க்கலாம். என்எஸ்சி திட்டம் முதலில் நேஷனல் சேவிங்ஸ் சர்டிஃபிகேட் எனப்படும் தேசிய சேமிப்பு சான்றிதழ் திட்டமாகும். இந்த தேசிய சேமிப்பு சான்றிதழ் திட்டத்தில் குறைந்தபட்சம் நாம் ரூபாய் ஆயிரம் முதலீடு செய்தால் போதும். ஆயிரத்திலிருந்து தொடங்கி நீங்கள் எவ்வளவு தொகை வேண்டுமென்றாலும் முதலீடு செய்யலாம். இதில் முதலீடு செய்ய அதிகபட்ச வரம்பு ஏதும் இல்லை. இந்த தேசிய சேமிப்பு சான்றிதழில் உங்களுக்கு ஆண்டுக்கு ஏழு புள்ளி ஏழு சதவீத வட்டி கிடைக்கும். பிபிஎஃப் அடுத்து முக்கியமானது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட், அதாவது பிபிஎஃப் எனப்படும் பொது வருங்கால வைப்பு நிதியாகும். இந்த திட்டத்தில் முதலீடு செய்தால் ஆண்டுக்கு ஏழு புள்ளி ஒன்று சதவீதம் வட்டி கிடைக்கும். மேலும் இதில் முதலீடு செய்வோர் வழி சலுகைகளும் பெறலாம். ரூபாய் ஐநூறில் தொடங்கி இதில் அதிகபட்சமாக ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வரை முதலீடு செய்யலாம். சிப் முறையிலும் இதில் முதலீடு செய்யலாம் எனப்படும் ஒரே நேரத்திலும் முதலீடு செய்யலாம் என்று கூறப்படுகிறது. கேவிபி எனப்படும் கிசான் விகாஸ் பத்ரா என்பது குறைந்த ஆபத்துள்ள முதலீடு ஆகும். இது நமக்கு நிலையான வட்டி விகிதத்தை வழங்குகிறது. ஆண்டுக்கு இதில் நமக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத வட்டி கிடைக்கும். அதன்படி பார்த்தோமென்றால் நாம் முதலீடு செய்யும் தொகை நூற்றி பதினைந்து மாதங்களில் ஒம்பது ஆண்டுகள் அல்லது ஏழு மாதங்கள் இரட்டிப்பு ஆகும். இதில் குறைந்தபட்சம் ரூபாய் ஆயிரத்தை முதலீடு செய்யலாம். அதிகபட்ச வரம்பு என எதுவும் இல்லை. அடுத்து எம்எஸ்எஸ்சி எனப்படும் மகிளா சம்மான் சேமிப்பு சான்றிதழ் திட்டம் இருக்கிறது. இது பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கான அரசின் இரண்டு வருட சேமிப்பு திட்டமாகும். இதில் நமக்கு ஆண்டுக்கு ஏழு புள்ளி வட்டி விகிதம் கிடைக்கும். பெண்கள் மட்டுமே இதில் முதலீடு செய்ய முடியும். மைனர் பெண் குழந்தை என்றால் பெற்றோர் கணக்கு தொடங்கலாம். இதில் குறைந்தபட்சம் ரூபாய் ஆயிரத்தில் தொடங்கி ரூபாய் இரண்டு லட்சம் ரூபாய் வரை முதலீடு செய்யலாம். எஸ்எஸ்ஏசி சுகன்யா சம்ரிதி கணக்கு திட்டம் இதுவும் முக்கியமான சேமிப்பு திட்டமாகும். இதில் ஒரு நிதியாண்டில் குறைந்தபட்ச தொகை ரூபாய் இரநூத்தி ஐம்பதிலிருந்து அதிகபட்சமாக ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வரை முதலீடு செய்யலாம். சிப் முறையில் முதலீடு செய்ய முடியாது. முறையிலே முதலீடு செய்ய வேண்டும். ஒரு நிதியாண்டில் எத்தனை முறை முதலீடு செய்யலாம் என்பதிலும் வரம்பு ஏதும் இல்லை. இருபத்தி ஒரு ஆண்டுகள் முதிர்வு காலம் கொண்ட இந்த திட்டத்தில் பத்து வயதுக்கு கீழ் உள்ள பெண் குழந்தைகளை வைத்திருப்போர் மட்டுமே கணக்கை தொடங்க முடியும். இதில் நமக்கு அதிகபட்சமாக எட்டு புள்ளி இரண்டு சதவீத வட்டி கிடைக்கும். இதில் முதலீடு செய்யும் தொகைக்கு வரி விலக்கு கிடைக்கும் என்பது கூடுதல் சிறப்பாகும். மேலும் முதிர்வு காலம் இருபத்தி ஒரு ஆண்டுகள் என்றாலும் கூட பெண் குழந்தைகள் பதினெட்டு வயதாகும் போது முதலீடு செய்ய தொகையில் ஐம்பது சதவீத தொகையை எடுக்கலாம். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.